இது என்ன சீரியஸ்னா ஏற்காடு டிராவல் vlogs Series 1 நீங்க பார்த்துருப்பீங்க. இது வந்து Series 2 travel vlogs start ஆகிறது. ஸோ இந்த வீடியோ மேற்கொண்டு பார்த்து கொண்டே வாங்க. இது என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, ஏற்காடு பத்தி ஒரு மினி மலை தொடர்ச்சி பத்தி நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நீங்களும் பார்த்து கொண்டே வாங்க. Hi guys, welcome to TS Vlogs. சரி, ஓகே, இது என்ன விஷயம்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஸோ நான் உங்களுக்கு இது சொல்றேன், ப்ரீஃபாக சொல்றேன், ஓகேங்களா? ப்ரீஃபாகவும் சொல்றேன், கொஞ்சம் ஷார்ட்டாகவும் சொல்றேன். நீங்க எப்படி ஏற்றுக்குவீங்களோ ஏற்றுக்குங்க, ஓகேங்களா? முக்கியமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு ஏற்காடு பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலோ இல்லை புது புதிய நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தாலோ ஸோ கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி கண்டென்ட் போடுறேன், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி வாங்க, இப்போ நம்ம ஏற்காடு பற்றி ஃபுல் விவரங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? வாங்க, ஏற்காடோட வரலாற்று சிறப்புமிக்க சிறப்பு என்னென்னலாம் இருக்கு, அதே மாதிரி ஏன் ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுகிறார்கள், அதுக்கப்புறம் எதனால அதை சார்ந்து சொல்லியிருக்காங்க, ஸோ அதை பற்றி தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பாருங்க. ஏற்காடு சேலம் மாவட்டத்தில் உள்ள ஒரு அழகான மலைவாழிடம். இது கிழக்கு தொடர்ச்சி மலையில் உள்ள சேர்வாரியன் மலைத்தொடர்ச்சி அமைந்துள்ளது, ஓகேங்களா? இந்த ஏற்காடு பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எந்த மாவட்டத்தில் சேர்ந்து உள்ளதுன்னா சேலம் மாவட்டத்தில் உள்ள ஒரு அழகான மலைவாழிடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அங்க அமைந்துள்ளது, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏற்காடு கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1620 1623 மீட்டர் உயரத்தில் உள்ளது, ஓகேங்களா? கடல் மட்டத்திலிருந்து, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏற்காடு ஒரு சின்ன வரலாறு பார்க்கலாமா? ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்தது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்தது இந்த ஏற்காடு, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? டேவிட் காக்பர்ன் என்பவரின், அதாவது டேவிட் காக்பர்ன் என்பவரின் முயற்சியால் உருவானது. 1820 1829 ஆண்டு காலகட்டத்தில் ஏற்காடு என்று காஃபி, ஆப்பிள், பேரிக்காய் அறிமுகப்படுத்தினார் நம்ம டேவிட் காக்பர்ன் என்பவரால் உருவானது, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏற்காடு தந்தை என்று அறியப்படுகிறார் டேவிட் காக்பர்ன். அதாவது ஏற்காடு ஏழைகளின் ஊட்டி என்பது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா ஏற்காடு தந்தை என்று அறியப்படுகிறார் டேவிட் காக்பர்ன், ஓகேங்களா? ஒரு சுருக்கமாக ஒரு வரலாறு பார்க்கலாமா? பழங்குடியினரின் நிலம். ஏற்காடு வரலாற்று ரீதியாக மலையாளி மலை பழங்குடியினர் நிலமாக இருந்தது. அதோடைய வருகை பார்க்கலாமா? 19ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் ஏற்காட்டின் அழகியில் மயங்கி கோடை வாழிடமாக மாற்ற திட்டமிட்டனர். அவர்தான் டேவிட் காக்பர்ன். ஏற்காட்டில் காஃபி, ஆப்பிள் மற்றும் பேரிக்காய் முதல் முதலாக உற்பத்தி செய்தவர் டேவிட் காக்பர்ன். சகலகா வசதி செய்தவர். ஏற்காடு என்று ஏழைகளின் ஊட்டி ஏன் சொல்லப்படுகிறது பார்க்கலாமா? இதுதான் ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுகின்றனர். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? காஃபி, ஆப்பிள், பேரிக்காய் என்ன சகலகா வசதி செய்தவர் டேவிட் காக்பர்ன். இதனால்தான் ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுகின்றன. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Week in my life daily vlog. இன்னும் சிறப்புமிக்க சிறப்புலாம் இன்னும் இருக்கு. ஓகேங்களா? இது ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுபவர் டேவிட் காக்பர்ன். ஓகேங்களா? இன்னும் ஒரு புதியதாக ஒன்று இருக்கின்றது, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். பார்க்க வேண்டிய இடங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்க வேண்டிய இடங்கள் என்னென்னலாம் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஏற்காடு ஏரி, செகண்ட் லேடிஸ் சீட்டு, தேர்ட் கிளியூர் அல்லது பச்சை மலை. ஓகேங்களா? நீர்வீழ்ச்சி, பகோடா பாயிண்ட், சேர்வாழியின் கோயில், அண்ணா பூங்கா, கரடிகள் குகை. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் நீங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள் ஏற்காடு. ஓகேங்களா? நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் குழந்தைகளோடு ஒரு ஃப்ரெண்ட்ஸோட, இல்லை நீங்கள் சோலோவாகவும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணாலும் சரி, உங்களுக்கு தேவையான வசதிகள், தேவையான சாப்பாடுகள், தேவையான இயற்கை சூழ்ந்த ஒரு சார்ந்த கோவில்கள் நீங்களாம் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சரி, எந்த ஜில்லாவில் இருந்தாலும் சரி, ஓகேங்களா? நீங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள் ஏற்காடு ஏரி, லேடிஸ் சேட், கிளியூர், பச்சைமலை, நீர்வீழ்ச்சி, பகோடா பாயிண்ட், சேர்வாழியின் கோவில், அண்ணா பூங்கா, கரடிகள் குகை. இதெல்லாம் நீங்கள் சுற்றி முற்றி பாருங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி சுருக்கமாக சொல்லணும்னா சிறப்புமிக்க சிறப்பு மலையாளிடம் இது இயற்கை எழில் மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை உள்ளடக்கிய ஏற்காடு மலை. ஓகேங்களா? கலாச்சாரமும் விஷயங்களும் இருக்கு, பாரம்பரிய பாரம்பரியமான ஒரு உள்ளடக்கிய ஏற்காடு மலையில் தொடர்ச்சி ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். நீர்வீழ்ச்சி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஓகேங்களா? உங்களுக்காகவே புதிய புதிய கண்டென்ட்டோட நான் டெய்லியும் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்களும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஏற்காடு பற்றி ஒரு சீரியஸ் 3, ஒரு சீரியஸ் 4, சீரியஸ் 5 தொடர்ந்து போட்டுக்கொண்டே வரலாம். ஒரு சீரியஸோட மேக் பண்ணி உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு சின்ன வேண்டுகோள் தான், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. எப்படி எப்படிலாம் வீடியோ போடணும் ஏற்காடு பற்றி உங்களுக்கு தெரிஞ்சா, இல்லை இந்த மாதிரி ஒரு ஆக்கம்பூர்வமான ஒரு தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் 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 புதிய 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 அப்டேட்டோட உங்களை நான் சந்திக்கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோவால் ஏற்காடு வரலாறு மற்றும் சுற்றுலா இடங்களால் பற்றி அறியலாமா? நெக்ஸ்ட் சீரியஸ் 3ல நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். சுற்றுலா என்னென்னலாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டிய சுற்றுலா தலங்கள், அதே மாதிரி சுற்றுலா இடங்கள் என்னென்னலாம் இருக்கு, என்னென்னலாம் இருக்க போகிறது, என்னென்னலாம் வரப்போகிறது அப்படின்னு நான் உங்களுக்கு சீரியஸ் 3ல நான் உங்களுக்கு விலாவரியாக சொல்கிறேன். நீங்களும் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் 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 பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போதான் நான் போகிற செய்தியை உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இத்துடன் நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.